ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் ஒரு மூவி மான்வா பற்றி தான் பார்க்க போகிறோம். மான்காவோட நேம் கேட்டிங்கன்னா the king of வார். இதில் சாப்டர் 1 to 3 தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சரி, வள வரன்னு பேசுகிறவங்கள சாப்டருக்குள்ளே போயிடலாம்.
சாப்டரோட ஸ்டார்டிங்லேயே ஹீரோ ஒரு மலைக்கு மேலே உள்ள மரத்துக்கு மேலே உக்காந்துருக்கான். அப்போ போல் ஹீரோவோட சிஸ்டர் வந்து உன்னை எப்போவும் அங்கே உட்காரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், அந்த இடம் சேஃபே இல்லைன்னு சொல்ல, ஹீரோ அவனோட சிஸ்டரை பார்த்து நூனா நீனும் மேலே வர விரும்புகிறேன்னு கேட்க, மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹீரோவோட சிஸ்டரோட நேம் வந்து நூனா. எனக்குன்னா மரம் ஏற தெரியாது, நீங்கள் இந்த மரத்தில் இருந்து பார்த்தா இந்த வியூ வந்து சூப்பராக இருக்குது, இந்த காற்றும் இந்த இடமும் ரொம்ப நல்லா இருக்குது. சரி சியோக் சாங் கீழே இறங்கி வா, வீட்டுக்கு போவோம். ஹீரோவும் ஹீரோவோட சிஸ்டரும் ஒன்றா டவுனில் நடந்துக்கு போயிட்டுருக்கும் போது அங்கே இருக்கிற ஒரு ஆள் ஹீரோவோட சிஸ்டரை கூப்பிட, சிஸ்டரும் திரும்பி என்னன்னு கேட்க, நீங்கள் என்ன அவன் கூட ஊர் சுற்றிட்டு வரீங்களா, உங்களுக்கு கல்யாணம் ஆகிற வயசு, டக்குன்னு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, காய்ஸ் ஆனால் சிஸ்டர் வந்து ஹீரோவுக்கு வந்து கூட பிறந்த சிஸ்டர் கிடையாது, அதை நான் வச்சுக்கோங்க. இருந்தாலும் சுற்றி முற்றி அவனை தான் சொல்ல வரேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு.
ஹீரோவும் அந்த ஆள்கிட்ட உங்களுக்கு 8 வயசாகும்போது நீங்கள் வந்து பாத்ரூம் இருக்க கூட போகிறதுக்கு பயப்படுவீங்க, அதனால் உங்களுக்கு ஒரு துணையாள் தேடிக்கிட்டு இருக்கீங்களான்னு சொல்லி கேட்க, அந்தாலும் ஹீரோவோட சட்டையை பிடிச்சிட்டு என்ன உனக்கு சாவணும்னு ஆசையா, உங்கள் அப்பா ஒரு துரோகின்னு கேள்விப்பட்டேன், ஒரு துரோகியோட பையன் நீ, உனக்கு பேசுகிறதுக்கு எவ்வளோ துணிச்சல்.
அப்படியே அந்த ஆள் பின்னாடி ஒரு கரடி மாதிரி ஒரு உருவம் வந்துட்டு அவனை அப்படியே தூக்கி கையில் வச்சுக்கிட்டு, நான் போகிற பாதையை வந்து நீ மறைச்சிக்கிட்டு இருந்த, அதனால தான் இப்படி பண்ணேன். ஹீரோவோட சிஸ்டரும் சியோக்சாங் அப்படி பண்ணாத, அவனை வந்து கீழே விடுன்னு சொல்ல, கீழே தானே இதா இப்போயே விட்றேன்னு சொல்லி அவனை அப்படியே தூக்கி போட்டுறேன். ஹீரோவும் ஹீரோவோட சிஸ்டரும் வாயை பொளந்து பார்ப்பாங்க. அந்த உளுந்து அந்தாலும், ஏ சியோக்சாங் நீ என்ன பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா?
அப்போ போல் ஊரோட தலைவி வந்துட்டு, ஏ சியோக் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒரு குச்சியை எடுத்து மேலே வந்து தட்டிக்கிட்டு இருக்க, சியோக்கும் ஊர் தலைவியே நான் உங்களுக்கு ஒரு கடிதம் கொண்டு வந்திருக்கேன். அந்த ஊர் தலைவியும் அந்த கையில் வச்சுருக்கிறத பார்க்க, சியோக்கும் இந்த செய்தி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது, அதனால தான் அவர் உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார். அந்த கிழடியும் அதை வாங்கிட்டு ஓரமாக உட்காந்து போயிட்டு படிக்க, கிழடியும் அந்த செய்தியை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படும். அந்த கிழடியும் அந்த செய்தியை பார்த்துட்டு என்ன நினச்சான்னு தெரில, சியோக்கை பார்த்துட்டு பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கிறான்.
அப்படியே இந்த சைடு காட்டுறாங்க. ஹீரோவும் ஹீரோவோட சிஸ்டரும் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க போல். சியோக்கும் ஹீரோவும் ஹீரோவோட சிஸ்டரும் ஒன்றா தான் தங்குறாங்க போல். சியோக்கும் நூனாட்ட நீங்கள் காதலிக்கிற நபரை எப்போ வந்து எங்களுக்கும் காட்ட போகிறீங்கன்னு கேட்க, அது உங்களுக்கு எப்படி தெரியும்? ஹீரோவும் ஆச்சரியத்தோட நீ ஏதாச்சும் ஒரு பையனை காதலிக்கிறியா? சியோக்கும் எனக்கு எப்படி தெரியுமா? இல்லை, கிராமத்தில் எல்லா பேரும் சொன்னாங்க.
ஆமாம், நான் ஒரு பையனை காதலிக்கிறேன். ஆனால் அந்த பையன் இங்கேருந்து ரொம்ப தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் இருக்கிறான். அதனால் எங்கள் ரெண்டு பேரால் சந்திக்க முடியலை. ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னும் நல்லாவே புரிஞ்சுக்கலை. இது ஸ்லோவாகவே நடந்தாலும் ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவோம். அப்போ போல் ஹீரோவும் நான் அந்த பையனை பற்றி நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன். அந்த பையன் நிறைய இடத்துல நல்ல பேரும் வாங்கியிருக்கான், நல்லா உழைக்கக்கூடிய ஆளும் கூட. அவன் நல்லவன் மாதிரி தெரியுது. அதனால் நீங்கள் அவனை காதலிச்சிங்கன்னா உங்களை நான் விட்டு கொடுக்க எப்போ வேணாலும் தயாராக இருக்கேன்.
அப்படியே கட் பண்ணி காட்டுறாங்க. ஹீரோவோட சிஸ்டரும் தூங்கிடுறா. ஹீரோவும் நூனாவை பார்த்து சரி கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லிட்டு வேட்டைக்கு கிளம்பி போகிறான். அப்போ போல் சியோக்கும் ஹீரோவை பார்த்துட்டு இந்த மிட் நைட்டில் நீ எங்கே போகிறேன்னு கேட்க, அப்போ போல் ஹீரோவும் பின்னாடி திரும்பிட்டு சும்மா காட்டுக்குள்ளே போயிட்டு வரேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நூனா கல்யாணத்துக்கு அப்புறம் இராணுவத்தில் போய் சேர போகிறீங்கன்னு சொன்னீங்க. ஆமாம், நான் இராணுவத்தில் தான் சேர போகிறேன் நூனா கல்யாணத்துக்கு பிறகு. ஆனால் நான் போய் அங்கே சேர்ந்துட்டேன், நூனாவும் கல்யாணம் முடிச்சு அங்கே போயிடுவா. நீ அப்போனா என்ன செய்வ? நீ தனியாக தானே இருப்ப. ஹீரோவும் சியோக்கு பார்த்துட்டு நான் எங்கள் அப்பாவுக்கு கொடுத்த சத்தியம், நான் 20 வயசு வர வரைக்கும் இந்த கிராமத்தில் தான் என்னை இருக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நான் தனிமையாக கூட இருந்துருவேன். நீங்கள் இராணுவத்துக்கு சேர்றதுக்கான வேலையை மட்டும் பாருங்கள். நூனாவோட கல்யாணம் வரைக்கும் நான் அவளை பத்திரமா பார்த்துக்கிறேன். ஏய், நீ எதுக்கும் உதவ மாட்ட, நீ என்னோட அன்பான தங்கச்சியை வந்து நீ பார்த்துக்குவியா? கைஸ் குழப்பிக்கிறாதீங்க, இவங்க 3 பேரும் பிரதர் அண்ட் சிஸ்டர் தான். என்னது, நான் ஒன்றுத்துக்கு உதவாதவனா? ஹீரோவும் சரி, நீங்கள் நான் எப்பவும் பிரச்சனையில் மாட்டியிருக்கும் போதுனா நீங்கள் தான் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவீங்க, அதனால் நான் உங்களுக்கு என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏ, இதெல்லாம் உன்கிட்ட யார் கேட்டா, இது இப்போ வந்து சொல்கிற? ஹீரோவும் உங்களுக்கு இதயமே இல்லை. ஹீரோவோட சிஸ்டரும் தூங்காமல் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கா போல். ஹீரோவும் அங்கேருந்து நான் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான்.
ஹீரோவும் டவுனில் இருந்து வெளியில் போகும்போது காலையில் ஒருத்தன் கூட ஃபைட் பண்ணியிருப்பான் பார்த்தீங்களா, அந்த ஆள் இந்த டயத்தில் நீ எங்கே போகிற? ஹீரோவும் நான் எங்கே போனால் உனக்கு என்னன்னு சொல்லி திமிரா கேட்க, இந்த நேரத்தில் உன்னோட வாயை உடைக்க போகிறேன், சியோக்சான் இல்லாமல் உன்னால் எதுவும் பண்ண முடியாது. ஹீரோவும் நீ என்னை எப்போவும் ஒரு குப்பையாக தான் பார்க்குற, அதனால தான் நான் உன்கிட்ட இப்படி திமிரா நடந்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் காலையில் சியோக்கு உங்கள்கிட்ட கொடுத்த கடிதத்தில் என்ன இருந்துச்சு, அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக தெரியுது, அதை பற்றி நான் எதுக்குடா உன்கிட்ட சொல்லுன்னு சொல்லி கேட்க, அப்போ போல் ஊர் தலைவி வந்து அந்த கடிதம் வேறொருத்தவங்களுக்கு சேர்ந்தது, அதை பற்றி நீ கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது, நீ போக வேண்டிய இடத்துக்கு போ. ஹீரோவும் அந்த கிழடியை ஒரு மாதிரி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். அப்போ போல் அந்த சண்டைக்காரனும், டேய் இந்த டயத்தில் நீ எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ போல் பாட்டியும், நீ அவனை போக விடு, ஊர் தலைவரே நீங்கள் அவன் என்ன செஞ்சாலும் வேடிக்கை மட்டும் தான் பார்க்குறீங்க, எந்த எதிர்ப்பும் தெரிவிக்க மாட்டேறீங்க. அந்த கிழடியும் சிரிச்சுக்கிட்டு, அவன் எப்படி இருந்தாலும் நாளைக்கு செத்து போக போகிறான், ஏன்னா அவன் நாளைக்கு மீட் பண்ண போகிறது ஹயாங்கிரிய அப்படின்னு அந்த கிழடி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அந்த ஒரு கேரக்டர் யாருன்னு தெரியல, கூடிய சீக்கிரத்துல தான் தெரியும் போல். அப்போ போல் சைடில் காட்டுறாங்க, குதிரையில நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே ஒரு திருட்டு கும்பல் மாதிரி தான் இருக்காங்க. என்னன்னு தெரில, போக போக பார்ப்போம். இந்த மூஞ்சில தழும்பு விழுந்த பர்சன் தான் ஹயாங்கிரி போல். அப்படியே இந்த சைடு காட்டுறாங்க. ஹீரோவும் காட்டுக்குள்ளே போயிருப்பான். கையில் 2 பிளான்ட்டை வச்சுக்கிட்டு, நான் எதிர்பார்த்தது போல் எனக்கு நல்ல நாள் போல் 2 பிளான்ட் கிடச்சிருக்கு எனக்கு. ஹீரோவும் காட்டோட ஆழத்துக்கு போயிட்டு, டயம் ரொம்பவே ஆயிடுச்சு, பனி வேற ரொம்ப சூழுது, டக்குன்னு வீட்டுக்கு போய் ஆகணும்னு சொல்ல, அப்போ போல் காட்டுக்கு நடுவுல இருந்து ஒரு ஃபயர் எரிஞ்சு புகையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஹீரோ அதை பார்த்துட்டு, இந்த டயத்தில் யார் இங்கே ஃபயர் வச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி பக்கத்தில் போயிட்டு பார்க்க, அங்கே ஒரு ஆள் கவனமாக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோவும் அவரை பார்த்துட்டு, ஆள் பார்க்க கெட்டவர் மாதிரியும் தெரியல, இந்த நடுக்காட்டில் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, சரி யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட நம்ம ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அப்போ போல் அங்கே ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட அந்த ஆளும், நீ கையில் ஆயுதமும் வச்சுருக்க, நீ தாக்குதலும் பண்ண மாட்ற, அப்போனா நீ அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, நீங்கள் வரையா இல்லைனா நான் உன்னை இழுத்துட்டு வரவான்னு சொல்லி கேட்க, ஹீரோவும் பயத்தோடையும் ஆச்சரியத்தோடையும் மூஞ்சியில் வேர்வை வடிய I am surrender சொல்கிற மாதிரி நின்றுக்கிட்டு, நான் இங்கே காலையில் வரைக்கும் இருக்க முடியுமா சிரிச்சுக்கிட்டே கேட்க, அந்த ஆளும் ஹீரோவை டவுட்டோட பார்த்துட்டு சரி இங்கே இருக்கலாம் சொல்ல, ரெண்டு பேரும் காளான் வேக வச்சுட்டு சாப்பிட்றாங்க. அந்த வயசானவரும் ஹீரோவை பார்த்துட்டு, நீ பக்கத்தில் உள்ள கிராமத்தில் தான் வாழ்கிறேன்னு சொல்கிற, அங்கே கங் குடும்பத்தை மட்டும்தான் உள்ளக்க அலோக பண்ணுவாங்க, நீ வந்து டான் குடும்பத்தை சேர்ந்த மாதிரி இருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்க, ஹீரோவும் சிரிச்சுக்கிட்டே அதுக்கு சில காரணம் இருக்குது அப்படின்னு சொல்ல, அந்த ஆளும் ஹீரோவை பார்த்துட்டு, நீ ஒரு சிறு புன்னகையோட உன்னோட பயத்தை நீ மறைக்கிற அப்படின்னு மனசில் நினைக்க, ஹீரோவும் மனசுக்குள்ளே நினைக்கிறான், அந்த ஆளோட கண்ணு எனக்கு பார்க்கவே பயமாக இருக்குது, மூஞ்சி ஃபுல்லாக வேர்த்து ஊற்றிக்கிட்டு இருக்க, இந்த காட்டுக்குள்ளே ஒரு சாதாரண ஆள் வர்றதுக்கு ரொம்பவே பயப்படுவாங்க, நீங்கள் இந்த காட்டுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் யாரையாவது கொல்ல போகிறேன். ஹீரோவும் அதை கேட்டுட்டு, என்ன சொல்கிறீங்க ஒன்றும் புரியலை, நீங்கள் உங்களுக்கு வாழ விருப்பம் இல்லைனாலும் நீங்கள் சரியான வழியில் வாழ வேண்டும், நீ எனக்கு சிரிப்பு வர வச்சுட்ட. எப்படி இருந்தாலும் நான் என்னோடய பயணத்தை முடிக்க போகிறேன். அதில் நான் சாவவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் கடைசி வரைக்கும் போராடுவேன். அந்த வயசான ஆளும் அப்படி சொல்லிட்டு தியானம் பண்ண ஆரம்பிச்சிடறாப்புல. சைடில் நம்ம ஹீரோவும் படுத்துட்டு, என்ன அந்த ஆள் சாக போகிறேன்னு தானே சொன்னான், அவர் அவரோட சொந்த மரணத்தை இப்படி சாதாரணமாக சொல்லுவார்னு நான் நினச்சே பார்க்கல. அப்படியே கட் பண்ணி காட்டுறாங்க. விடிஞ்சிருது. ஹீரோவும் அந்த ஆளை பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். ஹீரோவும் போகும்போது உழம்பிக்கிட்டே போயிட்டுருக்கான். அந்த காளானு 100 அரிசி மூட்டை வாங்குறதுக்கு சமம். நான் பாட்டில் அந்த வயசானவருக்கு அதை சமைச்சு கொடுத்துட்டேன்னு ஹீரோவும் அப்படி சொல்லிக்கிட்டு உழம்பிக்கிட்டே வீட்டுக்கு போயிட்டுருக்கான். ஹீரோ ஊருக்கு வந்து பார்க்குறான். ஊரில் அவளுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அவனுக்கும் சந்தேகமாக இருக்க அப்போ போல் பின்னாடி சண்டைக்காரன் வந்து அப்படியே தலையிலே ஒரு பஞ்ச் கொடுத்துட்டு தலையை பிடிச்சி தரையில் சாய்ச்சிருவான். ஹீரோவை அந்த ஆளும் பிடிச்சி வச்சிருக்க அப்போ போல் ஊர் தலைவியும் வந்துட்டு இவனை ஏதோ ஒரு ரூமில் போட்டு பூட்டி வை. ஹீரோவும் நான் என்ன பண்ணேன், ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்க, நீ ஒன்றும் ஆச்சரியப்பட வேணாம், ஹயாங்கிரி நம்ம கிராமத்துக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கான்.
இதுக்கு முன்னாடி ஒரு திருட்டு கும்பல் கண்ட பார்த்துருப்போம் பார்த்தீங்களா? அதில் கூட ஒருத்தனுக்கு மூஞ்சில் கூட தழும்பு இருந்திருக்கும். அவன் தான் ஹயாங்கிரி போல. இப்போ சண்டைக்காரனும் ஹயாங்கிரியை பற்றி சொல்கிறான்.
அவர் தலைநகர்லேருந்து அனுப்பிச்சி விட்ட ஆள். அவர் ஒரு ராஜா மாதிரி. ஹீரோவும் அதை கேட்டுட்டு சரி அதுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் தான் கேட்க, அங்கே முன்னாடி இருந்த கிளடியும் ஹீரோவை பார்த்துட்டு அவர் யுவாங்கிலேருந்து வராரு, அவன் ஒரு பொறாமை பிடிச்சவன், யுவானுக்கு தனிப்பட்ட முறையில் நம்மளே ஒரு இளவரசியை அனுப்பிச்சு வைக்கணும். காய்ஸ், யுவான்னா தலைநகர் இருக்கிறதுலே அதான் பெரிய இடம். அங்கே இருக்கிறது ஃபுல்லாக பெரிய பெரிய கைங்க தான் இருப்பாங்க போல். அங்கேருந்து தான் இப்போ ஒரு ஆள் வரப்போகிறான். அந்த மூஞ்சில் தழும்பு போட்டிருந்தானே அந்த ஆள் தான். ஆனால் காய்ஸ், அவன் பார்க்குறதுக்கு ஒரு திருடி மாதிரி தான் இருந்தான். அப்படியே அந்த கிளடியும் ஹீரோவை பார்த்து நம்ம இங்கேருந்து அனுப்ப போகிறது உங்கள் சிஸ்டர் தான் சொல்ல,
ஹீரோ கோவத்தில் பயங்கரமாக கத்திட்டு சண்டைக்காரனோட விரலை வந்து கடிச்சு வச்சிருவான். அவனும் வழியில் கையை எடுத்துற அந்த டயத்தை பயன்படுத்திட்டு ஹீரோ மூஞ்சிலே ஒரு அடியை கொடுத்துட்டு அப்படியே அவன் காலை பயன்படுத்தி மூஞ்சில் திரும்பவும் ஒரு அடியை கொடுத்துட்டு அப்போ போல் அம்பை வெளியில் எடுத்து அவன் மூஞ்சிக்கு முன்னாடியே நிப்பாட்டிடுவான்.
அப்போ போல் அந்த ஊர் தலைவி கிளடியும் ஹீரோவை பிடிக்க சொல்ல ஹீரோ பின்னாடி திரும்பிட்டு அந்த கிளடிக்கும் ஒரு அம்பை விடுவான் பாருங்க. அந்த கிளடினா வேர்வையோடு அரண்டு போயிடுவான். உங்கள் அப்பா துரோகி, அவனை நான் அந்த இடத்துல தங்க வச்சு உன்னையும் தங்க வச்சா நீ இப்படி தான் நன்றி காட்டுவேன்னு சொல்ல, என் பக்கத்தில் யாரும் நெருங்காதீங்க, அப்படி வந்தீங்கன்னா நான் அம்பெடுத்த தலையிலே சொருவிடுவேன். அப்படியே ஹீரோ அந்த கிளடியை பார்த்து, இங்கே எப்பவும் நான் ஊரை விட்டு போகணுன்னு தான் ஆசைப்படுவீங்க, அதனால் நான் இப்போ கிளம்புறேன், சியோங் சாங்கும் என் சிஸ்டரையும் கூப்பிட்டுக்கிட்டு அப்படி சொல்லிட்டு ஹீரோவும் ஓட அந்த கிளடியும் அங்கேயே நிற்க சொல்ல சண்டைக்காரனும் ஹீரோவை பார்த்து கத்த, யுவாங்கிலேருந்து அந்த ஆளுங்க மட்டும் வந்துட்டா அவ்வளோதான், நம்ம ஊரே அழிக்கப்படும், நீ ஒழுங்கா நில்லு. அப்போ போல் கரெக்டாக அந்த யுவாங்கிலேருந்து ஆளுங்க வந்துடுறாங்க. அப்படியே அந்த ஹயாங்கு ஊர் மக்களை பார்க்குறதோட இந்த சாப்டர் 3 முடியுது. நெக்ஸ்ட்டு சாப்டரை வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நேற்று முந்தா நேற்று நான் வீடியோ போடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா டெய்லியும் என்னால் ஒரு ஒரு வீடியோ போட முடியும். ஆனால் ஒரு ஒரு வீடியோ போட்டால் அவ்வளோக்கா பார்க்க மாட்றாங்க. அதனால தான் நான் இந்த 2 நாளை பயன்படுத்தி ஒரு 10 வீடியோ கிட்ட வாய்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் 3 3 சாப்டராக அதை நான் பொறுமையாக ரிலீஸ் பண்ணுறேன். அதனால் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தான் இந்த அனிமே சேனலை நான் ஆரம்பிக்கிறேன். எனக்கு வந்து அவ்வளோக்கா எக்ஸ்பிளைன் பண்ணவும் வரலை, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நிறைய பேர்த்தோட சேனலை நான் பார்த்துருக்கேன். பல பேர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அனிமே தமிழ் வாய்ஸ்னால் ஒரு கேரக்டரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாருன்னா அந்த கேரக்டர் என்ன ஃபீலிங்ஸில் இருக்காரோ, இப்போ கோவமாக இருந்தால் இல்லைன்னா சோகமாக இருந்தால் அப்போ போல் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த ஃபீலிங்ஸை கொண்டு வந்து பேசுவார். எனக்கு வந்து பேச தெரியும், ஆனால் நான் பேசுகிறதுக்கு வந்து கொஞ்சம் எம்பேரிசிங்காக இருக்குது. அதனால் உங்கள் கூட என்னோடய வாய்ஸை கொடுத்து நான் ரொம்ப பழகிட்டேன்னா நெக்ஸ்ட் டைம் என்னால் பேசும்போது நல்லா பேச முடியும். அதனால் தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள். எனக்கு வந்து எப்போவும் மோட்டிவேஷன் கொடுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் பேசும்போதுனா உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக பேச கற்றுக்குவேன். சரி, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். Bye guys.